வணக்கம் நேயர்களே. பிரான்ஸ்ல ஒரு மனைவி, அதாவது விவாகரத்தான ஒரு மனைவிக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தொலைபேசி அழைப்பு வந்திருக்கின்றது. அந்த அழைப்பின்ல வந்து என்ன காய்ச்சாங்கன்னு சொல்லி சொன்னாலாம், ஒரு விஷயம் முக்கியமான விடயம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பேங்க்ல இருந்து உங்களுடைய பேர்ல இவ்வளவு காசு வந்து இருக்கின்றது, நிலுவையில் இருக்கின்றது. நீங்க அந்த கிரெடிட்டை வந்து திருப்பி உடனடியாக கட்டுறதுக்குரிய வேலையை பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா உண்மையில அவ அப்படி எதுவுமே எடுக்கல. சரி, அந்த விசாரிச்சு பார்த்தால் அதுக்கு பிறகுதான் வந்து பேங்க் தான் வந்து ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறது. உங்களுடைய கணவர் உங்களுடைய பேர்ல இது எல்லாத்தையும் எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவ வந்து உடனடியாக மறுத்திருக்கிறார், இது எனக்கு தெரியாமல் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. சரி, என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். இது பிரான்ஸ்ல நடைபெற்ற விஷயம். இதுல பாதிக்கப்பட்டவா ஒரு பாடசாலை ஆசிரியை, ரெண்டு பிள்ளைகளுடைய தாய், இருபத்தி ஐந்து வருடமாக அஹ், திருமணமாகி இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு அவ விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கின்றார். அதுக்கு பிறகு தான் வந்து இது நடந்திருப்பதாக, அதாவது அப்ளை பண்ண பிறகு தான் இந்த விடயங்கள் வந்து நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ அவ வந்து கணவரோட இல்லை. ஆனால் கணவர் என்ன வேலை செய்தார் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு புரோக்கர், அதாவது என்ன ரியல் எஸ்டேட் செய்து கொண்டிருந்தவர். அந்த நேரத்தில் தான் மனைவிக்கு தெரியாமலே மனைவி இந்த பேங்க் ஆஃப் பிரான்ஸில் அக்கௌண்ட்டுக்குள்ளால இவர் வந்து பணத்தை பெற்று அஹ், வீடுகள் விற்பனை செய்கிற சம்பந்தமாக அதில் பாவிச்சு கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கு பிறகும் இவர் சூதாட்டத்துக்கு வந்து அடிமையான நேரம் அடிமையாக இருக்கின்றார் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு. அதை வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு பணம் தேவைப்பட்டிருக்கின்றது. அப்படினால வீடுகளை கூட வந்து சில வீடுகளை விற்று இந்த காசெல்லாம் எடுத்து அஹ், விளையாடி தோத்திருக்கிறார். அதுக்கு பிறகுதான் விவாகரத்து வந்து நடைபெற்றிருக்கின்றது. அதுக்கு பிறகு அவர் வந்து அவற்றாவில் போயிட்டார். அப்புறம் இப்போ கைது செய்யப்பட்டு அவர் அஹ், ஜெயிலுக்குள்ள இருக்கிறார். இந்த நிலையில மனைவிக்கு வந்து இப்போ அதை மனைவின்னு சொன்னால் விவாகரத்து ஆயிட்டுது. ஆனாலும் இவாண்ட பேரில் எடுக்கப்பட்டது. அதுல பல சிக்கல்கள் இருப்பதாக பேங்கும் சொல்லியிருக்கின்றது. அதுபோல இவாவும் சொல்லியிருக்கிறார், போலீசாரும் சொல்லியிருக்கணும். விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. ஆனாலும் வங்கி வந்து இவாண்ட பேர்ல இவா சம்பந்தப்பட்ட டீட்டெயிலை வச்சுக்கொண்டு இவா மேல தான் வந்து வழக்கு போட்டுக்கின்றது. அந்த காசு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் யூரோக்கள் அதை திருப்பி கிரெடிட்டை பே பண்ண சொல்லி. அந்த வகையில உடனடியாக வந்து முதலாக பேங்க் ஒரு விஷயம் செய்திருக்கின்றது. அவேண்ட அவே தங்கியிருந்த அவேண்ட சொந்தமாக அவாண்ட பேரில் இருந்த வீடு ஒன்றை வந்து அதை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ வந்து வ- ஒரு நண்பின்ற வீடுலாம் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு கொண்டு தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவ உடனடியாக சொல்லியிருந்தா எல்லாம் இருந்துச்சு, இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு நண்பின்ற வீட்டில் நிற்கிற ஒரு அகதியாக தங்கியிருக்கிற அப்படின்னு சொல்லி, அஹ் தனக்கு என்ன நடந்தன்றது தனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். எல்லாம் தான் ஒருவரை நம்பினன், அந்த நம்பினவர் என்னை இப்படி செய்து போட்டார் அப்படின்ற மாதிரியும், இது சம்பந்தமாக தனக்கு தெளிவான ஒரு விசாரணை அஹ், போலீஸ் தரப்பில், அதாவது பிரெஞ்சு போலீஸ் தரப்பில் தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். காரணம், அதை வச்சுக்கொண்டு தான் தான் ஒரு முடிவெடுக்கலாம், அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லியும், தனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு, அதாவது என்ன நடந்திருக்குமன்றதே தெரியல, தன்னால் ஊகிக்க முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லியும், தான் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குறேன் இந்த விசாரணை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லியும் ஆஹ் சொல்லியிருக்கின்றார். இப்போ வரைக்கும் இதுதான் தகவல். இனி வர காலத்துல தெரியும் இது என்ன மாதிரி இந்த கேஸ் வந்து போக போகுதுன்னு சொல்லி. இது ஒன்று ரெண்டு இல்லை, எக்கச்சக்கமான கேஸ் வந்து இந்த மாதிரி நடைபெற்று கொண்டு இருக்கிறது பிரான்ஸ்ல.
அ தமிழாக்களும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது சம்மந்தப்பட்டு நீங்கள் ஆராயம் இருக்கலாம். அ பிரச்சனை வர்றதுக்குரிய வாய்ப்பு, மோசடிகள் வந்து எப்பவுமே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம், அ சிலர் தங்களுடைய தனிப்பட்ட பலவீனங்களை மறைக்கிறதுக்காண்டியோ இல்லை அதுக்காண்டியோ உங்களை வந்து ஒரு பலிக்கடா பயன்படுத்தக்கூடிய கார் வாய்ப்பு இருக்குது. இது எப்போவுமே வந்து வெளியிலேருந்து வரப்போகிற எப்படியும் அதை சுற்றி இருக்கிற மிக நெருக்கமான ஆட்கள் இருந்து தான் இந்த மாதிரியான பெரிய துன்பங்களே வரும். நாங்கள் திருப்பி திருப்பி அடிக்கடி சொல்கிற விஷயம்தான். வெளியில இருக்கிறவனுங்களுக்கு தெரியாதவன் எல்லாம் வந்து எங்களை அவனால் வந்து எங்களுக்கு வர போகிறது ஒரு சிறு துன்பம் தான். ஏன்னு சொன்னால் சின்ன வரக்கூடிய நாங்கள் ஓடிடுவோம் அல்லது அதுக்குரிய வழிமுறையை தண்டிடுவோம். எங்களை கூட இருக்கிறார்கள் எங்களை நம்பிக்கையை வென்றார்களால தான் எங்களை வந்து அதிகமாக காயப்படுத்தவும் முடியும், அதிகமாக எங்களை சேதப்படுத்தவும் முடியும், அதிகமாக எங்களை ஏதாச்சும் ஒன்று செய்யவும் முடியும். அப்போ அவையில தான் வந்து மிக கவனமாக நாங்கள் இருந்து கொள்ளணும். எப்போவுமே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இதுதான் விஷயம். அதுவும் கிரெடிட் சம்மந்தப்பட்ட விடயங்கள் இதுகளுக்கு எல்லாம் வந்து தமிழ்லேயே இருக்குது. என்ன அந்த பிணைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அடிக்கடி அது பழமொழி ஊர் மொழியாயே சொல்லிக் கொள்வாங்க. இதுகளை வந்து சரியாக பேணி மனதில் இருத்தி வாழ்ந்தாலே பெரிய அளவுல துன்பங்கள் வராது. உங்களோட கருத்துக்கள் இருந்தால் காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.